அனைவருக்கும் அனைத்து வளங்களும் நலங்களும் கிடைக்கட்டும். டீச்சர்ஸ், இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இன்னைக்கு உலக மாற்றுத்திறனாளி தினத்தன்னைக்கு நம்ம எப்படி வந்து நம்முடைய உறுதிமொழி எடுத்து சர்டிஃபிகேட் வந்து நம்ம டவுன்லோடு பண்ணுறது ஒவ்வொரு ஆசிரியர்களும் அப்படிங்கிற பற்றி பார்ப்போம். அதுக்கு வந்து டிஸ்கிரிப்ஷன் வந்து லிங்க் கொடுத்துருக்கேன். அதை போய் டச் பண்ணோடனே உங்களுக்கு வந்து அந்த லிங்க் வந்து ஓப்பன் ஆகும். லிங்கை போய் டச் பண்ணோன்னே இந்த மாதிரி ஒரு பேஜ் வந்து ஓப்பன் ஆகிருக்கும். உறுதிமொழி ஒற்றுமை வளர்ப்போம், சிறப்பு கவனம் தேவைப்படும் குழந்தைகளின் சமூக முன்னேற்றத்திற்காகவும் அவர்களின் நலனுக்காகவும் எப்போதும் உடன் நிற்போம் என்றும், அரசியல், சமூகம், பொருளாதாரம், பண்பாட்டு தளத்தில் அவர்களுக்கு இருக்கக்கூடிய சிக்கல்கள் குறித்த விழிப்புணர்வை உருவாக்க எங்களால் ஆன அனைத்து முயற்சிகளையும் செய்வோம் என்று உறுதி கூறுகிறோம். முழுமையாகவும் சமத்துவத்துடனும் வெற்றிகரமாகவும் மாற்றுத்திறனாளி குழந்தைகள் இங்கு எந்த பாகுபாடும் இன்றி அனைத்து உரிமைகளையும் பெற்று வாழ்வதற்குரிய பாதுகாப்பை அவர்களுக்கு அளிப்பது இன்றியமையாதது என நாங்கள் உணர்ந்திருக்கிறோம். அவர்களை எங்கள் குடும்பத்தில் ஒருவராக கருதி நட்புணர்வை வளர்ப்போம் என்று உறுதிமொழி ஏற்கிறோம். இந்த உறுதிமொழி வந்து நம்ம ஸ்கூலில் வந்து எல்லாருமே சொல்லியிருப்போம். அதுக்கு எல்லா டீச்சர்ஸ்களுமே இந்த சர்டிஃபிகேட் வந்து நம்ம வந்து டவுன்லோட் பண்ணிக்கலாம். அதை எப்படிங்கிற பற்றி பார்ப்போம். இந்த இடத்துல பாருங்கள், உறுதிமொழி ஏற்கிறோம், எல்லாருமே உறுதிமொழி எடுத்தாச்சா அப்படின்னா அந்தந்த டீச்சர்ஸ் வந்து உறுதிமொழி எடுத்தவங்க எல்லாருமே எஸ்ன்னு கொடுத்துக்கோங்க. கொடுத்த உடனே இப்போ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா என்டர் your name சொல்லி கேட்கும். ஸ்பேஸ் எதுவுமே விடாமல் உங்களுடைய நேம் வந்து அடிச்சுக்கோங்க. அடிச்சுட்டு கீழே வந்து உங்கள் மொபைல் நம்பர் அடிச்சுக்கோங்க. நீங்கள் அடிச்சுட்டு எல்லாமே சரியாக இருக்கான்னு பார்த்துட்டு இந்த இடத்துல பாருங்கள் சப்மிட்னு சொல்லி கொடுத்துருங்க. கொடுத்தோன்னே இங்கே பாருங்கள், phone number already register, please download a certificate அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஏற்கனவே இந்த நம்பர் வந்து நான் கொடுத்ததுனால ரிஜிஸ்டர் பண்ணியாச்சுன்னு இருக்காங்க. இந்த இடத்துல கீழே பாருங்கள் டவுன்லோட் சர்டிஃபிகேட் இருக்கா, அதை போய் டச் பண்ணுங்க. டச் பண்ணோடனே டவுன்லோடு ஃபைல் அகெயின் கேட்டிருக்கு, டவுன்லோடுன்னு சொல்லி கொடுத்துருங்க. கொடுத்தோடனே ஓப்பன். இப்போ பாருங்கள், உங்கள் நேம் போட்டு அதில் வந்து சர்டிஃபிகேட் வந்து வந்திருக்கும். நான் ஓப்பன் பண்ணி வேணுமா காட்டுறேன். இந்த பாருங்கள், பாராட்டு சான்றிதழ்னு சொல்லி போட்டு வந்திருக்கும். டீச்சர்ஸ், இந்த வீடியோ வந்து உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினச்சிருக்கேன். மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.